உலகப்புகழ் பெற்ற சிதம்பரம் நடராஜர் கோயில் கட்டிடக்கலை, ஆன்மீகம் மற்றும் அறிவியல் ரீதியாக பல ரகசியங்களைக் கொண்டுள்ளது.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா.
அதன் முக்கிய வரலாறும் ரகசியங்களும் இதோ. 1. சிதம்பரம் ரகசியம் அருவ நிலை. கோயிலின் கருவறையில் நடராஜர் சிலைக்கு வலதுபுறம் ஒரு சிறிய திரை இருக்கும். இந்த திரை விலக்கப்படும் போது அங்கே உருவங்கள் எதுவும் இருக்காது, வெறும் தங்க வில்வ இலைகளால் ஆன மாலை மட்டுமே தொங்கும்.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா.
பொருள்: இறைவன் உருவம் கடந்தவர், ஆகாயம் போல எங்கும் நிறைந்தவர் என்பதே இதன் தத்துவம். மறைபொருள்: மனிதனின் அறியாமை எனும் திரை விலகினால் இறைவனின் பேரொளியை, ஞானத்தை தரிசிக்கலாம் என்பதை இது உணர்த்துகிறது. 2. கட்டிடக்கலையும் மனித உடலும். இந்த கோயில் மனித உடலை அடிப்படையாகக் கொண்டு வடிவமைக்கப்பட்டுள்ளது என்று கூறப்படுகிறது. 21,600 தங்கத் தகடுகள். கோயிலின் பொற்கூரையில் உள்ள 21,600 தகடுகள் ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு சுவாசிக்கும் மூச்சுக்காற்றை குறிக்கின்றன. 72,000 ஆணிகள். இந்த தகடுகளை பொருத்த பயன்படுத்தப்பட்ட ஆணிகள் மனித உடலில் உள்ள நாடிகளை குறிக்கின்றன. ஒன்பது வாசல்கள். மனித உடலில் உள்ள ஒன்பது துவாரங்களை குறிக்கும் வகையில் ஒன்பது கோபுர வாசல்கள் உள்ளன. இதயத்தின் இடம். கருவறை சிற்சபை இடதுபுறமாகச் சற்றே சாய்ந்திருக்கும். இது மனித உடலில் இதயம் இடப்பக்கம் இருப்பதை உணர்த்துகிறது. 3. புவியியல் மற்றும் அறிவியல் ரகசியங்கள். காந்த மையப்புள்ளி. இந்த பூமி பந்தின் காந்த மையப்புள்ளி மேக்னெட்டிக் இக்வேட்டர் அமையும் இடத்தில் இக்கோயில் அமைந்துள்ளதாக கூறப்படுகிறது. நேர்கோடு லாஞ்சிடியூட் சோகஸ்மெலி பஞ்சபூதத் தலங்களில் நிலம் காஞ்சிபுரம், நீர் திருவானைக்காவல், நெருப்பு திருவண்ணாமலை, காற்று காளஹஸ்தி, ஆகாயம் சிதம்பரம் உள்ளன. இதில் காஞ்சிபுரம், சிதம்பரம் மற்றும் காளஹஸ்தி ஆகிய மூன்று கோயில்களும் ஒரே தீர்க்கரேகையில் 79 41 அமைந்திருப்பது ஒரு வியக்கத்தக்க உண்மையாகும். 4. கோயில் வரலாறு சுருக்கம். தில்லைவனம். முற்காலத்தில் இது தில்லை மரங்கள் நிறைந்த காடாக இருந்தது. எனவே தில்லை நடராஜர் கோயில் என்றும் அழைக்கப்படுகிறது. சோழர் பங்களிப்பு. சோழ மன்னர்கள் நடராஜரை தங்கள் குலதெய்வமாக வழிபட்டனர். பராந்தக சோழன் இக்கோயிலுக்கு பொற்கூரை வேய்ந்தான். மன்னர்கள், பல்லவர்கள், சோழர்கள், பாண்டியர்கள் மற்றும் விஜயநகர மன்னர்கள் இக்கோயிலை புதுப்பித்து கட்டியுள்ளனர். 5. நடராஜரின் ஆனந்த தாண்டவம். இங்கு சிவபெருமான் ஆடும் ஆனந்த தாண்டவம் என்பது அண்டவெளியின் இயக்கத்தை காஸ்மிக் டான்ஸ் குறிப்பதாக நவீன விஞ்ஞானிகள், CERN போன்ற அமைப்புகள் கருதுகின்றனர். சிதம்பரம் நடராஜர்.